சிவாய நம ஓம் திகம்பரம். ஓம் அகத்தீசாய வித்மஹ பொதிகை சஞ்சார தீமஹி தன்யோ ஞானகுரு பிரசோதயாத்து. எல்லாம் வல்ல எம்முடைய தாய் தந்தையரான லோபமுத்திரை உடன் அமர் தந்தை அகத்திய பெருமானின் திருவருளால் எமது குரு போகநாதருடைய திருவருள் துணையுடன் உலகத்தின் தாய் தந்தையரான எமது அம்மையப்பரான உண்ணாமலையுடன் அமர்ந்த அண்ணாமலையாரின் திருவடி வணங்கி ஸ்ரீ அகத்தியர் ஞானபீடத்தின் சுத்த அகமார்க்க சங்கத்தின் மூலியமாக இன்று உங்களுடன் பகிர்வது யாதெனில், நாகதோஷம் என்றால் எப்படி அறிவது என்பதை பற்றி இன்று தங்களுடன் பரிமாறிக்கொள்ள இந்த அடியேன் விரும்புகின்றோம். ஜாதகத்தில் நிறைய அறிஞர்களும் ஜோதிட வித்வான்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. முழுமையாக நல்ல ஜோதிடர்களை கண்டு அவர்களுடைய கருத்தின்படி ஜாதகத்தை வழி நடத்திட்டு போனீங்கன்னா உங்களுக்கு பல விஷயங்கள்லேருந்து குழப்பங்களிலிருந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது அந் அந்த அடியனுடைய கருத்து. அதன்படி இன்று நாம் நாகதோஷத்தை லக்கணத்திலிருந்து ரெண்டு அஞ்சு ஏழு எட்டில் இருக்கும் ஸ்ரீ ராகு பகவானையும் ஸ்ரீ கேது பகவானையும் வைத்து அறியலாம். நாகதோஷம் என்ன அப்படின்னா, ராகு கேதுனுடைய சுழற்சியை, ராகு கேது எந்தெந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டை வச்சு தான் நம்ம நாகதோஷம்னு சொல்கிறோம். ஏ நவகிரகத்தில் ஒம்பது கோள்களில் ஏழு கோள்கள் ஒரு பகுதியாகவும் இரண்டு கோள்கள் எதிர் பகுதியாகவும் சுற்றக்கூடிய வல்லமையுடையது இந்த ராகு கேது பகவான். சரி, அப்படிப்பட்ட அந்த ராகு கேது பகவான் ந லக்கணத்திலிருந்து ரெண்டு அஞ்சு ஏழு எட்டில் இருந்தால் அது நாகதோஷம் என்று அறியலாம்.
இப்போ மேச லக்கணத்தில் அஞ்சு ஏழாம் இடத்துல இருந்தால் அது தோஷம். நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ சொல்லிட்டு வரோம், இந்த லக்கணத்துக்கும் சொல்லிட்டு வரோம். நீங்கள் தயவு செய்து அதை நீங்கள் பயன்படுத்திங்க. மேஷ லக்கணத்திலிருந்து ஐந்தாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் இருந்தால் அது நாகதோஷமாகும். ரிஷிப லக்கணத்திலிருந்து அஞ்சு ஏழு பதினொன்றாம் இடத்தில் இருந்தால் அது நாகதோஷமாகும். மிதுன லக்கணத்திலிருந்து ஐந்து ரெண்டு எட்டு அஞ்சு ஏழு ஆகிய இடங்களில் இருந்தால் அது தோஷமாகும். கடக லக்கணத்தில் இருந்து ரெண்டு அஞ்சு ஏழு எட்டாம் இடத்தில் இருந்தால் அது தோஷமாகும். கன்னி லக்கணத்திலிருந்து ஐந்து பதினொன்றாம் இடத்தில் இருந்தால் அது தோஷமாகும். துலாம் லக்கணத்திலிருந்து ஏழு எட்டு பதினொன்றாம் இடத்தில் இருந்தால் அது தோஷமாகும். விருச்சிக லக்கணத்திலிருந்து ஐந்து ஏழாம் ஐந்தாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் இருந்தால் அது தோஷமாகும். இதெல்லாம் நாகதோஷங்க. தனுசு லக்கணத்திலிருந்து ஐந்து ஏழு எட்டாம் இடத்திலிருந்தால் அது தோஷமாகும். மகர லக்கணத்தில் ஏழாம் இடத்தில் இருந்தால் அது தோஷமாகும். கும்ப லக்கணத்திலிருந்து ஐந்தாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் இருந்தால் அது தோஷமாகும். மீ மீன லக்கணத்திலிருந்து ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் இருந்தால் அது தோஷமாகும். இப்படி பொத்தாம் பொதுவாக நம்ம ஒரே விஷயத்தை என்ன சொல்கிறோம், இந்தந்த வீட்டில் இருந்தால் அது தோஷம் அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனால் லக்கணம் எந்த லக்கணத்திலிருந்து எத்தனாவது இடத்துல இருந்தால் அது தோஷங்கிறத முதல்ல முழுமையாக தெரிஞ்சுக்கிடுங்க. அதுதான் நாகதோஷத்துக்கு சிறந்த பலனளிக்கும். இதெல்லாம் எந்தெந்த வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி அவர்களிடமிருந்து இந்த கருத்துக்களை பெற்று வாழ்வாங்கு வாழணும். நாகதோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய நாகதோஷங்களை நிவர்த்தி செய்துட்டு நீங்கள் திருமண வாழ்க்கையை துவங்கி நல்லபடியாக நல்ல நிலையை அடையணும் அப்படிங்கிறது தான் அடியனுடைய கருத்து. அதன்படி நீங்கள் வாழ்க்கை மலரட்டும், வாழ்க்கை ஜெயிக்கட்டும், வாழ்வு சிறக்கட்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு உங்களோடு உங்களுடைய அடியேன் உரையாடி கொண்டிருக்கின்றோம். நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணலைன்னா, லைக் பட்டன் பண்ணலைன்னா சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், லைக் பட்டன் போடுங்க. எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசி பெற்று சகல சௌபாக்கியம் பெற எம்முடைய தாய் தந்தையரான அகத்தியரப்பாவையும் லோகமுத்திரை தாயையும் வணங்கி வேண்டிக் கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம், தில்லை அம்பலம்.